பயாஸ்கோப்பு, உன் பயாஸ்கோப்பை பார்க்கலாமா?
என்னய்யா?
டேய், என்ன பயாஸ்கோப் அங்க காட்ட சொல்ற? பயாஸ்கோப் என்கிட்ட இருக்குது, காட்டுறேன் பாக்குறியா?
சுத்து வட்டார கிராமத்துக்கெல்லாம் பயாஸ்கோப் காமிக்கிற, எங்க கிராமத்துக்கு காமிக்க கூடாதா?
அது ஊரா இருந்தா தாண்டா காட்டலாம். சுடுகாட்டுல எவனாவது பயாஸ்கோப் காட்டுவானாடா? உங்க முதலாளி இருக்கானே ஒரு கருங்குரங்கு, அவனுக்கு அழகான சம்சாரம் இருக்கும்போது என் தங்கச்சி ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டான். அது பத்தாதுன்னு ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களை எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கான். அவனுக்கு நீங்க எல்லாம் ஜால்ரா அடிக்கிறீங்க. டேய் ஜால்ரா கும்பல்களா, உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன்.
நம்ம ஊர் கள்ளங்கபடம் இல்லாத ஊரு. அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் ஒரு பொழுதுபோக்கா இருக்கும்.
பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வர விட்டீங்க, கொத்தடி மேய்க்கிட்டீங்க, மாடு மேய்க்க விட்டீங்க, வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க.
எங்களுக்கு ஒன்றும் புத்திமதி சொல்ல வேணாம். பயாஸ்கோப் காட்டுறாந்தா எங்க ஊருக்குள்ள வாங்க. எனக்கு டைம் ஆச்சு, நான் டியூட்டிக்கு போகணும்.
ஆமா, இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு, டியூட்டிக்கு போறாரு. உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாய் இதுல டியூட்டியா? படா.
ஊருக்கு வச்சுக்கிறேன்.
ராசாத்தி, ராசாத்தி.
அப்பா, எப்பப்பா வந்தீங்க?
இப்பதான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
ஏன் அவருக்கு என்ன வழுக்கியா வாய்க்காலாட்டம் ஒரு தலை, நாலஞ்சு எலும்போட ஒரு உருவம், நாய் கண்டா விடவே விடாது. யோ, உன்னதான் சொல்றேன், உட்காந்து ஒரே இடத்துல 1 hour 2 ஹவர்னு தூங்கிடாத.
ஏன்
முக்கா கிரவுண்ட் புறம்போக்கு இடம் காலியா இருக்குன்னு கம்பியை ஊனி காங்கிரீட் போட்டு பிளாட் கட்டி வியாபாரம் பண்ணிடுவானுங்க.
அப்படிப்பட்ட இடமா இது?
ஆமாப்பா, இப்ப இருக்கிற இட பிரச்சனையில வீடு கீடு கட்டினாலும் கட்டிடுவாங்க. அதனால அசதியா நீங்க எங்கேயும் படுத்து தூங்கிடாதீங்க.
வசதிதான் இல்ல இவனுக்கு இன்னும் அசதியுமா வரல.
அது இருக்கட்டும், கலெக்ஷன் எப்படி இருக்குது?
ஆமா, இது பெரிய தேவி பாரடைஸ் உதயம் சாந்தி தியேட்டரு, கலெக்ஷன் எப்படின்னு கேள்வி வேறயா?
ஆமா, நம்ம பொண்ணு எப்படி வேலை செய்யுது?
நான் பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துறேன், அதுல உன் பொண்ணு வேலை செய்யறா, கலெக்ஷன் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அதை அள்ளிட்டு போலான்னு வந்தியா? நானே 10 10 பைசா பிச்சை எடுக்க கூடாதுன்னு இந்த பயாஸ்கோப் காட்டி சம்பாதிக்கிறேன்.
ஏயா, 10 பைசாவுக்கு என் பொண்ணை நிக்க வச்சுட்டு இருக்கிற, நான் கூட்டு போறேன். மாமா
யோ பெரியவரே, சொன்னா கேளியா, கெடுத்துடாதையா காரியத்தை. இப்பெல்லாம் நாட்டுல பொம்பளை இல்லைன்னா எந்த நடக்க மாட்டேங்குதியா. சீப்பு விற்கிறனாலும் பொம்பளை, சோப்பு விற்கிறனாலும் பொம்பளை, பொம்பளை இருந்தா தாயா கூட்டமே வருது.
சரி, எனக்கு கலெக்ஷனு
அப்படி ஏதாவது கேட்டு தொலைங்கடா. இந்தா, இது 1.25 ரூபாய் இருக்கு, வச்சுக்கோ.
1.25 ரூபாயா? யாருக்கே வேணும் இந்த 1.25 ரூபா?
சரி, வேணாம்னா கொடுத்துரு.
இரு இரு.
நாஸ்தா சாப்பிட்டியா?
இல்லையா, ஏதோ கிடைச்ச வரைக்கும் லாபம்.
போய் சாப்பிடு. இவன்லாம் ஒரு அப்பன், இவனுக்கு போய் பொண்ணா பிறந்திருக்கிறே. 1.25 ரூபாய்க்கு என்கிட்ட விட்டுட்டு போயிட்டானே. பாரு பாரு, நல்லா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு.
பாரு பாரு நல்லா பாரு, பயாஸ்கோப்பு படத்தை பாரு.
நாடோடி மன்னம் பாரு, எங்க வீட்டு புள்ள பாரு.
நாடோடி மண்ண பாரு, எங்க வீட்டு பிள்ளை பாரு.
உண்ணா வீரதம் பாரு, சால மாரியல் பாரு, மரத்தை வெட்டி போடுறான் பாரு, முகமூடி கொல்ல பாரு, முடிச்சவிக்கி பயல பாரு, பாரு பாரு நல்லா பாரு.
ஐஸ் ஐஸ் ஜில் ஜில் ஐஸ், குச்சி ஐஸ், பாதாம் ஐஸ், டாப் ஐஸ் எல்லாம் ஓடியாங்க ஓடியா ஓடியாங்க.
ஒவ்வொருத்தர் வாங்க, படிக்கிற பிள்ளைங்க அதெல்லாம் பார்க்காதீங்க. நம்மள்ட்ட ஐஸ் வாங்கி சாப்பிடுங்க. போடுங்க.
டேய், உன்னை எவன்டா இங்க ஐஸ் வைக்க சொன்னது?
என்ன சொன்னீங்க?
உன்னை எவன்டா ஐஸ் வைக்க சொன்னது?
இது இந்தியா தானே? நான் ஒரு இந்திய குடிமகன், எங்க வேணாலும் இருப்பேன்.
இந்திய குடிமகன்னா கேன் குடிமகனா, பாட்டல் குடிமகனா, இல்ல பாக்கெட் குடிமகனா, பந்து குடிமகனா? இதுல எந்த டைப் குடிமகன் நீ?
நான் நல்ல குடிமகன்.
நல்ல குடிமகன்னா ஒரு நாள் ஃபுல்லா உட்கார்ந்து குடிச்சிட்டே இருக்கணும்னா? டேய், நான் மட்டும் என்ன ஜெர்மன் குடிமகனா? நானும் இந்திய குடிமகன் தான்டா நாயே.
இங்க பாருங்க, வெறும் நைன் மட்டும் சொல்லாதீங்க.
சரிடா சாரி நாயே, என்னடா பண்ணுவ?
ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீங்க இந்த டப்பாவில சினிமா கட்டுறீங்க.
டேய், இத டப்பான்னு சொல்லாத, ப்ரொஜெக்டர்.
அது சினிமா தேட்டர்ல ஓட்டுறதுங்க, இது டப்பாங்க.
டேய், மறுபடியும் சொல்லாத, எனக்கு கோவம் வரும். ப்ரொஜெக்டர்.
ஏதோ ஒண்ணு, நான் இந்த டப்பாவில ஐஸ் வைக்க உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
டேய், நான் இந்த ப்ரொஜெக்டர்ல படம் காட்டிக்கிட்டு இருந்தேன், பசங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நீ இந்த ஐஸ் டப்பாவை எதுக்க தள்ளிட்டு வந்த? பசங்க எல்லாம் அதை விட்டுட்டு ஓடி வந்துட்டாருங்க. என் வருமானத்தையே கெடுத்துட்ட.
யோ ஐஸ்கார, ஸ்கூல் பசங்க இந்த மாதிரி பயாஸ்கோப் எல்லாம் காட்ட முடியும். நீ வேணா வேற இடத்துக்கு போயேன்.
ஸ்கூல் வாசல்ல தான் இந்த மாதிரி ஐஸை விற்க முடியும்.
ஐஸ் சின்ன சின்ன பசங்களுக்கு ஜுரம் வரும், அப்புறம் படிப்பு கெட்டு போயிரும்டா.
இந்த டப்பாவில படம் பார்த்தா தான் கண்ணு போய் குருடு மாதிரி ஆய்வாங்க.
சே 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 நாயே, இந்த பயாஸ்கோப்ல சின்ன புள்ளையில படம் பார்த்தவங்க தாண்டா இன்னைக்கு மெட்ராஸுக்கு போய் பெரிய பெரிய டைரக்டர் ஆயிருக்காங்க.
சின்ன பிள்ளையில என்கிட்ட ஐஸ் வாங்கி தின்னவங்க தான் பெரிய பெரிய நடிகர் ஆயிருக்காங்க.
பதிலுக்கு பதில் பேசுறான் பாரு. டேய், இந்த டப்பாவுல ஐஸ் வாங்கி தின்ன பெரிய நடிகர் யாரா?
இந்த டப்பாவில படம் பார்த்த டைரக்டர் யாராரு?
எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு இடைஞ்சல் வந்து மாட்டிக்குது. டேய், எனக்கு கேவலமா பேசாதடா. நானும் ஒரு பெரிய பையன் தான்டா. டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்தேன். தியேட்டர் லாஸ் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரு தெருவா பயாஸ்கோப் காட்டுற நிலைமைக்கு ஆளாயிட்டேன்டா.
ஏன் தேட்டர் வித்தீங்க?
அது ஒரு பெரிய கதை. பெரிய பணக்காரன் ஆகலாம்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு பூரா ரிலீஸ்க்கு ஒரு படத்தை வாங்கினேன்.
படத்து பேரு
பொட்டி நிறைய பணம்.
அண்ணா என்ன தெரியுதா?
யாருப்பா நீ?
நல்லா பாருங்க.
நல்லா தான் பார்த்தேன், யாருன்னு தெரியல. யாருப்பா நீ?
நான் தானே அந்த படத்தை எடுத்த முதலாளி.
என்னது, பொட்டி நிறைய பணம்னு படம் எடுத்தவன் நீயா? அப்ப பொட்டி நிறைய பணம், இப்ப பொட்டி நிறைய ஐசா? என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது நீதான். இத புடி.
ஐயோ.
டேய்.